வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, இப்போது நீங்கள் பார்க்குறது துத்தி. இது சிறு துத்தி, மலை துத்தி, பெருந்துத்தி என பல வகை இருக்குது. எந்த வகையானாலும் குணம் ஏறக்குறைய ஒன்றா தான் இருக்கும். இது உடல் தாது வெப்பத்தை தணிக்கக்கூடியது. இரத்த கசிவுடனுடைய மலம் கழியிறாங்கல்ல, அதாவது மலம் போகும்போது ரத்தம் வருதுன்னா அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. விந்து தாதுவை பெருக்கக்கூடியது, மூல நோயை தளிக்கக்கூடியது.
எப்படி தெரியுது பார்த்தியா?
அவர் ஒரு அற்புதமான எளிய அருமருந்து.
ம்.
இதனை பற்றி அகத்தியர் குணபாடத்தில் கூறப்பட்டிருப்பதை பார்ப்போம். துத்தி மலரை நிதம் தூய்க்கின்ற பேர்களுக்கு மெத்த விந்துவும் பெருகும் மெய்க்குளிரும் சத்தியமே. வாயால் விழும் ரத்தம் மாறும் இருமலரும் ஹேயா மதிமுகத்தால் செப்பு என கூறப்படுகிறது. இந்த பூவை ஒரு கைப்பிடி எடுத்து பசுவின் பாலில் போட்டு காய்ச்சி குறைவான பதத்தில் எடுத்து கடைஞ்சி கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டோம்னா விந்து கெட்டிப்படும். ரத்தமாக வரக்கூடிய மூல நோயும் அடங்கும். எந்த வகையான மூல நோயாக இருந்தாலும் இதை வெறுமனே இதனுடைய இலையை ஒரு அஞ்சாறு இலைகளை எடுத்து பறித்து அதை தூய்மையாக்கி ஒரு சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு பாலோ அல்லது நீராகாரமோ அல்லது மோரோ சாப்பிட்டு வந்தோம்னா, அதோட அந்த உணவில் காரம் புளி இதை தவிர்த்துட்டு இப்படி சாப்பிட்டு வந்தோம்னா மூல நோய் குணமாகும். எனவே இந்த எளிய மூலிகையை பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.